உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாணராமரோட ஆலய அர்ச்சகர் தினேஷ் ஐயர் அடியன் நமஸ்காரம். ரொம்ப பிரசித்தமான இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டாபிராம் PTMS பகுதியில் சுமார் 150 ஆண்டுக்கும் மேல் பழமை வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம். அப்படிப்பட்ட நம்ம ஆலயத்தில் என்னைக்கு யாரால் பிரதிஷ்டை பண்ணான்னு இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயம் என்னென்னா, செல்வ விநாயகர். நன்னீல கல் சொல்லுவா, சித்தர்கள் வழிபட்ட அந்த விநாயகரோட சிலை தான் இங்கே ஸ்தாபனம் பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்கோம். மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி ரொம்ப பெருசு, அதீத பெருசு. இந்த பிள்ளையார்கிட்ட வந்து யார் என்ன வேண்டுமோ அது அப்படியே நடக்கும். அப்படிப்பட்ட விநாயகரை இங்கே வழிபட்டு வந்துன்னு இருக்கா. அது தொடர்ச்சியாக நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாண ராமர், எல்லா இடத்துலையும் நித்திய கல்யாண ராமர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே கல்யாண ராமர் ஆலயமே இங்கே 74 வருடமாக இந்த வருஷத்தோடு சேர்த்து 74 இயர்ஸ் நம்ம ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவம் நடந்துருக்கு. நமக்கு விவரம் தெரிஞ்சு அடுத்த வருஷம் 75வது வருஷம் கோலாகலமாக நடைபெற உள்ளது. அப்படிப்பட்ட இந்த கல்யாணராமர் ஆலயத்தில் வெகு விமர்சையாக திருமண தடைகள்லாம் நீங்கணும் அப்படின்றவா இங்கே வந்து அவரை சேவிச்சாலே தடைகள் நீங்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும். அப்படிப்பட்ட நம்ம ஆலயத்தோட மகிமை உலகமெங்கும் பரவணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா இந்த இடத்துல ஆலயத்தில் பார்த்திங்கன்னா எல்லா சுவாமியும் தம்பதி சமேதமாக தான் இருப்பான். அப்படி இருக்கிறச்சே தான் ரொம்ப விசேஷமாக பக்த பிரகல்லாத பக்த கருட விஸ்வரூப லக்ஷ்மி நரசிம்மர் சுவாமி 18 அடியில், ஏன்னா 18 அத்தியாயம் கீதை, 18,000 ஸ்லோகம் பாகவதம், அது எல்லாமே உத்தேசமாக 18 அடியில் பெருமாள் இங்கே அருள் பாலிச்சுன்னு இருக்கார். யோக நரசிம்மராக இருக்கார். ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரத்துக்கும் நெற்றிக்கண் சேவையாகும். அப்படி அதை தொடர்ச்சியாக 11 அடியில் ஆஞ்சநேயர், பக்த யோக ஆஞ்சநேயர். ஏன்னா வானர படையில் பக்திக்கு உதாரணம் அனுமன், மனித பிறையில் பக்திக்கு நிகர் யாருன்னா பிரகல்லாதனை போல பக்தி பண்ணணும். அதுக்கு நிகராக பிரகல்லாதரோட விக்கிரகமும் இங்கே இருக்குது. அதை தொடர்ச்சியாக இப்போ நம்ம பின்னாடி பார்த்துட்டு இருக்க சமயபுரத்தால் ஏன்னா 9 அடியில் அம்பாள் சமயபுரம் மாரியம்மன் ரொம்ப விசேஷமாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்கே ஊஞ்சல் உற்சவம் கோலாகலமாக அந்த அம்பாளுக்கு குங்குமார்ச்சனைலாம் நடைபெறும். அதை காட்டிலும் இந்த முனீஸ்வரர் விக்கிரகம், ஏன்னா இங்கே ரொம்ப உத்தரவு வந்து அவர் முனீஸ்வரர் எழுந்தருள் பாலிச்சுருக்கார். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இந்த முனீஸ்வரருக்கு சிறப்பு பால் அபிஷேகம், அன்னதானம்லாம் நடைபெறுது. இதெல்லாம் இங்கே நித்திய வழிபாடு பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு தெய்வம் நம்ம ஆலயத்துக்கு. இந்த தெய்வத்தெல்லாம் நாங்கள் ஆசைப்பட்டு பிரதிஷ்டை பண்ணோம். ஆனால் அந்த தெய்வம் தன்னோட ஆசைக்கிணங்க இந்த இடத்துல எழுந்து அருள் பாலிச்சுன்னு இருக்கவதான் அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி. ஏன்னா எதிர்பார்க்காத அந்த அம்பாள் 15 அடி லிங்கத்துல 8 கரங்களோட நின்ற கோலத்தில் அம்பாள் இந்த இடத்துல எழுந்து அருள் பாலிச்சுன்னு இருக்கா. இந்த அம்பாள் இங்கே வரத்துக்கு பெரிய மிராக்கள் தான். எங்களுக்கு கிடைச்ச பெரிய ஒரு கிஃப்ட்டு sri guru vamanan seshadri குருஜி அவரோட பரிபூரண ஒரு தூம்ர வாராகி அப்படின்ற ஆர்டிகல் எழுதின்னு இருக்கும் போது அவரோட மனசில் இந்த மாதிரி ஒரு ஆலயத்தை எழுப்பணும் அப்படின்னு அம்பாள் அவருக்கு உத்தரவு கொடுக்க, அந்த உத்தரவுக்கிணங்க இந்த இடத்துல அம்பாள் சந்தோஷமாக எழுந்து அருள் பாலிச்சு கிட்டத்தட்ட ஒவ்வொரு தேய்பிற பஞ்சமிக்கும் நம் ஆலயத்தில் கோலாகலமாக ஓமங்கள் விசேஷ வாராகியோட மூலமந்திர யாகங்கள்லாம் நடைபெறுது. அது
ஏதாவது ஒரு மந்திரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஏதாவது ஒரு மந்திரத்தை கண்டிப்பான முறையில கையில வச்சுக்கோங்க. அந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து உருவேற்றிக் கொண்டே இருங்கள். தினசரி ஒரு 108 முறையாவது உருவேற்றுங்கள். காலையில ஒரு 108, ஈவினிங் ஒரு 108. ஏதாவது ஒரு பீஜத்தை எடுத்துக்கோங்க. சிம்பிளான பீஜம். எல்லா பீஜத்துக்குமே வந்து நமக்கு வந்து குருமுகமாக வர வேண்டும் என்று அவசியம் கிடையாது. அப்படி நமக்கு குருமுகமாக தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா அந்த சிவபெருமானையோ அல்லது நாராயணரையோ நாம குருவாக ஏற்றுக்கொண்டு செய்யலாம். இல்லைன்னா உங்களுக்கு யாரு குருவாக தோன்றுகிறதோ அவர்களை நினைத்துக் கொண்டு நீங்கள் வந்து அந்த மந்திரத்தை செய்யலாம். அதனாலலாம் எந்தவித தவறும் வந்து விடாது. ஒரு 108 108 சொல்றதுனாலாம் ஒன்றும் வராது. காரணம் பேசிக்கா வந்து அது குருமுகமாக இருக்க வேண்டும் என்று சொல்றது காரணம் என்னன்னா, ஒரு சில மந்திரங்களுக்கு வீரியம் அதிகம். அது உள்ள உங்களோட சக்கராஸ்ல ஒரு சில விஷயங்கள் செய்யும். அதனால யாராவது எடுத்து அந்த மந்திரம் வந்து அதிக பலன் வர வேண்டும் என்று ஒரே நாள்ல ஏகப்பட்டது செஞ்சுட்டாங்கன்னா அந்த சக்கரா பேலன்சிங் அவர்களால் பண்ண முடியாத சூழ்நிலை வரலாம். அதனால் அவர்களுக்கு பல்வேறு விதமான இக்கட்டுகளும் ஆபத்துகளும் வரலாம். அப்பொழுது கூட வந்து ஒரு குரு கண்டிப்பான முறையில் இருந்தால் அதை சரி பண்ணி விடுவார் அப்படின்றதுதான் காரணம். அதுதான் வந்து மெயின் காரணம். ஸோ அது மாதிரியான நடக்கக்கூடிய சாத்தியம் வந்து இன்றும் இருக்கிறது. அந்த மாதிரியான ஈவன் வந்து பாத்தீங்கன்னா மிருத்யுஞ்ச மந்திரம், உக்ரம் வீர மகாவிஷ்ணு ஜுலந்தம் சர்வதமுகம் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மந்திரங்களுக்கெல்லாம் கூட இருக்கு. பொதுவாக இந்த மாதிரி கோயில் மாதிரியான இடங்கள்ல வந்து சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அதிகபட்சமாக ஒரு 1008 அப்படின்ற மாதிரி. அது நீங்க டெய்லி 1008 1008 சொல்லிட்டு இருக்கலாம். ஒரே ஒரு 1008 மொத்தம் சொல்லி முடிச்சிடுறது கிடையாது. ஒரு 108 மந்திரம்னா அதை ஸ்பிளிட் பண்ணி சொல்லலாம். எப்படி ஒரு மாத்திரையை வந்து 3 வேளையா போட்டுக்கிறோமோ அது மாதிரி தனித்தனியா தனித்தனியா நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 10 நாள் 20 நாள் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக சொல்லும்போது அதற்குண்டான வீரிய சக்தி வந்து கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தெரியும். இது நீங்க வந்து கேஷ் பாக்ஸ் அந்த மாதிரியான ஒரு இடங்கள்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பூஜை அறையில வைக்கலாம்னு சொன்னேன். கையில வச்சுட்டு மந்திரம் சொல்லி பாருங்க. உங்களோட நன்றாக உங்களுக்கு கை கால்களை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கையில் வைத்துக்கங்க. இடது கையில் வைத்துக் கொண்டு நன்றாக பிரார்த்தனை, உங்களுக்கு என்ன சங்கல்பமோ அதை மனதிற்குள் நன்றாக வேண்டுதல் வைத்துக் கொண்டு நீங்கள் வந்து உங்களுக்கான மந்திரம் ஏதாவது ஒரு மந்திரம் இருக்கும் இல்லையா, அந்த மந்திரத்தை வந்து அது ரெகுலரா அந்த ஒரு மஞ்சளை வச்சுட்டு நீங்க சொல்லிட்டு வாங்க. சும்மா ஒரே ஒரு நாள் சொல்றதுனால எந்த மேஜிக்கும் வந்துடாது. இது வந்து சாதாரணமா வீட்டில் இருந்தாலே நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியது தான், தனவிருத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். But at the same time நம்ம வந்து அந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு நம்ம வச்ச உடனே நம்ம வந்து கூரையை பார்த்தோம்னா அது வந்து பிரயோஜனம் இருக்காது இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை ஒரு ஆக்டிவேட் பண்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமாக நீங்கள் வந்து இதை வேலை செய்ய வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இடது கையில் வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து பீஜம் கலந்த மந்திரத்தை ஏதாவது ஒரு மந்திரம், சின்ன மந்திரமா இருக்கட்டும் போதும். நம்ம வந்து பஞ்சாட்சரம் ஒரு 5 5 லிட்டர் தானே, சடாட்சரம் அப்படின்னா 6. அது மாதிரியான ஒரு விஷயமாக ஏதாவது ஒரு அந்த மாதிரியான ஒரு விஷயமோ அல்லது சாக்த மந்திரங்களோ ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் வந்து சொல்லி வருவது அப்படிங்கிறது அதீத ஒரு பலனை தரக்கூடியதா இருக்கும். ஸோ இது வந்து இந்த மஞ்சளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த மாதிரியான இறை சன்னதிகளிலே கொடுக்கக்கூடிய, இங்கேன்னு இல்லை எங்கேயுமே கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து எப்படி பலன் தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க எல்லாம் உட்கார்ந்து இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு எல்லாம் 100% பலன் தரும். ஆனா இதுல வந்து இந்த ஆரம்பத்துல இந்த 2 மணிக்கு வந்து 2 மணிக்கோ அல்லது ஒரு 2:45 அந்த மாதிரியான ஒரு விஷயமா இங்க ஒரு சிலர் வந்து டோக்கன் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒவ்வொரு தடவையுமே கரெக்டா 7 மணிக்கு வராங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம எண்ணிக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு 7 மணிக்கு அவங்க வந்து அதை மட்டும் அதை வாங்கிட்டு போறாங்க. அவங்களுக்கு வந்து 200% அது எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த மாதிரி யாராவது இப்ப பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க அப்படியே நீங்க திரும்பி போயிடுறது கூட உங்களுக்கு பெட்டரா தான் இருக்கும். நீங்க வாங்குறதுனால அதுக்கு எந்தவித பலனும் உங்களுக்கு 100% கிடைக்க போறது கிடையாது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இங்கேன்னு இல்லை, உலகத்துல நீங்க எங்க போய் இந்த மாதிரியான ஒரு விஷயமாக செஞ்சீங்கன்னாலும் அதற்கு பலன் கிடைக்காது. தெய்வ சன்னதியிலே நீங்க இதை யாரை ஏமாத்துகிறீர்கள்? நீங்க கடவுளை ஏமாத்தல, உங்களை தான் நீங்க ஏமாத்துக்கிறீங்க. அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. அதனால தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய வழிபாடு வாட்டுக்கு வழிபாடு இருந்துகிட்டோம். இதை கொடுத்தா நான் இதை செய்வேன், இதை கொடுத்தா நான் இதை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமாக இல்லாமல் எப்பொழுது நீங்க வந்து உங்களுடைய மனம் அது அந்த மாதிரியான ஒரு விசாலத்தன்மையை அடைகிறதோ அந்த விசாலத்தன்மையை அடைய அடைய உங்களுக்கு வந்து தானா எல்லாம் கொட்டும். அதை நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அந்த மாதிரி விசாலமா இருக்க முடியாது. இப்ப யாராவது உங்களை முண்டி அடிச்சு ஓடி வராங்களா, சரி நீ போப்பா முன்னால போ, நான் பின்னாலே வந்துக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட லைஃப்ல எந்த ஒரு விஷயத்துக்குமே நான் இப்ப வெளியில வந்து ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் கிளாஸோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்திற்கோ யாராவது போறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம தான் வந்து முன்னால போகணும், எல்லாத்தையும் மிந்தி நிக்கணும், அப்பதான் அந்த வாழ்க்கை நம்மளை வந்து எல்லாரும் அமுக்கிடுவாங்க அப்படி இப்படின்னு. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க விசாலமாக இருக்க பழகுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் விசாலமாக இருக்கிறீர்களோ எல்லா விஷயத்துக்கும் விட்டு கொடுத்து போறது அப்படின்றது விஷயம். நம்மளோட ரைட்டை விட்டு கொடுக்கணும்னு நான் சொல்லல, அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லல. ஒரு முட்டி மோதுவது எல்லா விஷயத்துக்கும் அந்த ஒரு கிரீடினஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது எனக்கு நடந்துடணும், எனக்கு பண்ணிடணும், எனக்கு தான் வரணும், மற்றவங்களோட என்னோட விஷயம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரியான விஷயம். அதுல வந்து என்னோட விஷயம் தான் முக்கியம் அப்படிங்கும்போது நீங்க முன்னால இருக்கீங்க, அவங்க பின்னால இருக்காங்க, அவங்க முட்டிட்டு போறாங்கன்னா நீங்க விட்டு பார்க்கலாம். ஒரு தடவை நீங்கள் அந்த மாதிரியான ஒரு விசாலத்தன்மையை முயற்சி செய்து பாருங்கள். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்திற்கு இதை அப்ளை பண்ணி பாருங்க. கண்டிப்பான முறையிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய கேரக்டர்ல இருந்து உங்களுடைய ஆட்டிடியூட்ல இருந்து எல்லாத்துலயுமே ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வர ஆரம்பிக்கும். அந்த சேஞ்சஸ் உங்களுக்கு தேவையானதை கொண்டு வரும். பணம் அப்படிங்கிறது கிடையாது, என்ன நீங்கள் கேட்கிறீர்களோ அதை கொண்டு வந்து கொடுக்கும். அப்ப அந்த மாதிரியான பாவங்கள் நாம் ஏதாவது செய்திருக்கிறோமா? அப்படி ஏதாவது ஒரு பாவங்கள் அப்படின்னு இந்த சென்ஸ் என்னன்னா நமக்கு தெரியாம செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் அது இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் அந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள போக வேண்டாம். அப்ப அந்த மாதிரி ஏதாவது நமக்கு தெரியாம ஏதாவது நம்ம வந்து அடுத்தவர் மனதை புண்படுத்தியிருக்கக்கூடியதோ, அடுத்தவர்களை ஏதாவது ஒரு ரூபத்திலோ அல்லது மிருகங்களையோ நம்ம வந்து ஏதாவது ஒரு வதைத்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான கர்மா இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில போகும். இந்த மாதிரியான ஹோமங்களுக்கு போகும்போது முடிந்த அளவு பேசாம இருங்க. முக்கியமாக அமாவாசையிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மௌனி அமாவாசை அப்படின்ற ஒரு விஷயமே இருக்கு. அதாவது அந்த ஒரு நாளிலேயே நாம் மௌனத்தை சாதிப்பது அப்படிங்கிறது, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை மௌனத்தை நீங்கள் சாதித்தீர்கள் அப்படின்ற மாதிரியாக இருந்தால் அதற்குண்டான பலனே வேற. அதாவது அந்த இரண்டாம் இடம் ஜாதகத்துல வந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்கு அப்படின்ற ஒரு ஸ்தானத்தை அந்த ஒரு நாளிலே நாம் வந்து கண்ட்ரோலா வச்சிருக்கோம் அப்படின்ற பட்சத்துல வந்து பார்த்தோம்னா அதே இரண்டாம் இடத்துக்குரிய தனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த தனம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் எல்லோருக்குமே தேடி வரும். அதனால அமாவாசைகள்ல வந்து பாத்துக்கோங்க, எல்லா அமாவாசையுமே மௌனி அமாவாசையா வராது. பட் ஆனா ஜென்ரலாவே அமாவாசை அந்த மாதிரியான ஒரு தினங்கள் எல்லாமே வந்து நாம் எந்த அளவுக்கு மௌனத்தை கடைபிடிக்கிறோமோ, எந்த அளவுக்கு மந்திர ஜபம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அதற்கு உண்டான பலன், கிரகண பலன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு பலன் கிடைக்கும். நம்ம கிரகணத்துக்கு வந்து நம்ம 10,000 தடவை 1,00,000 தடவை பலன் கிடைக்கும்னு சொல்றோம். பட் நம்ம அதெல்லாம் வந்து கவுண்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது, எங்கெங்க பலன் வந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம பண்றதை நம்ம பண்ணிட்டே தான் இருக்கும். ஸோ அதுபோல் வந்து இந்த அமாவாசை அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்கள். அதே போல் அந்த அமாவாசை இது வந்து இந்த பீரியட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பவித்திரமான ஒரு பீரியட். நம்மளுடைய ஆன்செஸ்டர்ஸ் எல்லாம், நம்ம முன்னோர்கள் எல்லாமே நம்ம வீடு தேடி வந்து வாசல்ல பார்ப்பாங்களாம், நமக்கு வந்து நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளோட சொந்தக்காரங்க என்ன பண்றாங்க, நம்மளை நினைக்கிறாங்களா அப்படின்னு. அது மாதிரியான ஒரு தினம். அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து மற்ற விஷயங்கள்ல ஈடுபாடு அப்படின்றது வந்து அது நமக்கு எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியாது. அதனால அந்த விஷயத்தை வந்து மெயின் தர்மா, நம்மளுடைய தர்மா, அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பான முறையில பண்ணணும். அந்த அமாவாசையில காலையில நீங்க வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்களும் செய்துவிட்டு வாருங்கள். மத்தியானம் வேளையில நமக்கு வந்து அந்த ஹோமம் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். அது கை வர வேண்டும். அது கை வந்தது என்றால் கண்டிப்பான முறையில உங்கள் அனைவருக்குமே அந்த தகவல்களை நம்ம வந்து குறுஞ்செய்தியாகவோ வாட்ஸ்அப்பாவோ ஏதாவது ஒரு முறையில அது வெளிவரும். நம சிவாய.
அம்பாள் பிறக்கிறா, பிறந்து எதுக்காக ஜனனம் எடுக்கிறா அப்படிங்கிறதும் ஒரு சரித்திரம் இருக்கு. இப்ப சிவபுராணம் ஒரு புராணம் இருக்கு. அத மாதிரி அம்பாளுக்கு தேவி மகாத்மியங்கிறது ஒரு புராணம். அம்பாள் எப்ப பிறந்தா, எப்படி வளர்ந்தா, எப்படி எதுக்காக இந்த இடத்துல வந்தா அப்படி சொல்லி அம்பாள் பிறந்து வளர்ந்த சரித்திரத்தை சொல்றது தேவி மகாத்மியம். சண்டின்னு சொல்லுவா, சாதாரணமா புரிஞ்சுக்கிறவாள் இருந்து சண்டி ஹோமம் அப்படி சொல்லுவா. ஆனா அதுக்கு பேர் தேவி மகாத்மியம். அந்த தேவி மகாத்மியத்துல அம்பாள் பிறந்தது எப்ப அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. நந்தகோப கிரகேஜாதா யசோதா கர்ப்ப சம்பவா. இப்ப கிருஷ்ணாஷ்டமின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பிறந்த ஒரு நாள் வந்தது பார்த்தீங்களா, அன்னைக்குதான் அம்பாலும் பிறக்கிறா. பத்ரகாளி சுரூபமா நந்தகோபரோட கிரகத்துல வீட்டுல அம்பாள் பிறக்கிறா. கிருஷ்ணர் ஜெயில பிறக்கிறார். கிருஷ்ணரை கொண்டு வந்து அம்பாளோட வீட்டுல வச்சுட்டு அம்பாளை கொண்டு போய் அந்த கம்சனோட அந்த காராகிரகம் சொல்லக்கூடிய ஜெயில கொண்டு போய் வைக்கிறா.
உடனே கம்சன் அந்த இடத்துக்கு வரார். வந்து எட்டாமத்த குழந்தைய சம்ஹாரம் பண்ணணும், அதாவது கழுத்தை சிரச்சேதம் பண்ணணும்னு சொல்லி தீர்மானிச்சுட்டு அங்கேருந்து வரான். வந்து என்ன பண்றான் பார்த்தோன்னா ஒரு பொன் குழந்தையா இருக்கு. உடனே இவன் ஆச்சரியப்படுறான், ஒரு பொண்ணு நம்மளை கொன்றுவாளா அப்படி சொல்லி ஆச்சரியப்படுறான். பட்டுட்டு சரி இந்த குழந்தைய நம்ம வந்து சம்ஹாரம் பண்ண வேண்டாம். திரும்பும் போது அசரீரி சொல்லுது, இல்லப்பா உனக்கு வந்து எட்டாவது குழந்தையினாலதான் உனக்கு மரணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு, அதனால என்ன நடந்தாலும் உனக்கு எட்டாவது குழந்தையினால இது நடக்கும் அப்படி சொல்லும் போது அவன் என்ன நினைக்கிறான், சரி பொன் குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல நம்ம வந்து அவளை சம்ஹாரம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அம்பால பச்சை குழந்தையா இருக்க அம்பால அப்படியே தலைகீழா தொங்க விட்டு தன்னோட அந்த வாளை எடுத்து அவளோட கழுத்தை சிரச்சேதம் பண்றதுக்காக அவர் தீர்மானிக்கிறார். அம்பாள் என்ன விசாரிச்சுட்டான்னா, தன்னோட பக்தன் யாரோ ஒருத்தர் என்னோட காலை சரணாகதி அடையிறான்னு நினைச்சிட்டாளாம். ஏன்னா அம்பாளை காலை பிடிச்சுதானே அவன் தூக்குனான். உடனே அம்பாளுக்கு பெரிய சந்தோஷமாச்சு, ஆஹா நம்ம இந்த பூமியில ஜனனம் எடுத்து ஒரு க்ஷணம் தான் எடுத்திருக்கோம், அப்படி எடுத்த சமயத்துல யாரோ உடனே ஒரு பக்தன் வந்து என்னோட காலில் விழுந்துட்டானேன்னு சொல்லி யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் கம்சனுக்கு கிடைச்சதான். விஸ்வரூப தரிசனம் சொல்லுவா எல்லா சுவாமி. இப்ப வாராகிங்கிறது ஒரு ரூபம், அப்ப அம்பாலோட சுயமான ஒரு ரூபம் எதுன்னு கேட்டோம்னா பரபிரம்ம ஸ்வரூபமா விஸ்வரூப தரிசனம் சொல்லுவா.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வாராகி ஹோமத்தை வந்து ரொம்ப விமர்சையாக பண்ணிகிட்ருக்கோம். குருஜியோட அனுகிரகத்தால் எல்லாருக்கும் குரு அருள் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். குருஜிக்கு நாங்களாம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு தான் முதல்ல நினச்சோம். அப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த பெரிய ஹோமத்தில் நம்மளுக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்வப்ன வாராகி, ஐஸ்வர்யா வாராகி, இந்த மாதிரி ஏகப்பட்ட வாராகி ஹோமத்தை நாங்கள் கண்டினியூட்டியாக இங்கே பண்ணிட்டு தான் இருக்கோம். இதனால் ஜனங்களை எல்லாருமே நாளுக்கு நாள் வந்துட்டு வரத்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. முதல்ல ஒரு 50 பேர் 100 பேர் அப்படி தான் இருந்தால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் மேலே வரா ஒரு பஞ்சமி ஹோமத்துக்கு. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் நம்ம குருஜி மட்டும்தான். வாராகி அம்மனோட பிரத்யக்ஷமான மந்திரங்களை வந்து நாங்கள் இங்கே பிரித்து எங்களுக்கு குருஜி சொல்கிறார். அதை தான் நாங்கள் இங்கே ஹோமம் பண்ணுறோம். நாங்களாம் 12 வருஷம் வேதம் படிச்சிருக்கோம். அதில் இருக்கிற மந்திரத்தை தாந்திரிகமாக எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிறத குருஜிகிட்டேருந்து வாங்கிட்டு நாங்கள் இந்த ஹோமத்திலலாம் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். வாராகி அம்மனை வழிபட்டால் பலவித நன்மைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக இந்த வாராகியை கும்பிட்டோன்னா மன அமைதி நிறையவே கிடைக்கும். மன அமைதி நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே இருக்கிற எல்லாமே கிடைக்கும். ஜெய் வாராகி. எல்லாரும் கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து பாருங்கள். ஸ்ரீ குருப்யோ நமஹ.
நம சிவாய. இன்றைக்கி நான் வந்து பட்டாபிராமில் நம்மளோட குருஜி vamanan seshadri அவர்கள் மூலிமா ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ஒரு நமக்கு வாராகிக்கு ஹோமம் நடத்துகிறாங்க.
ஸ்ரீ அங்கேயே இருங்கம்மா, அவ இடத்துக்கு அந்த தீர்த்தம் எடுத்து நம்ம தெளிவு போறோம். பாட்டில் எல்லாம் யாரும் வாங்க வேண்டாம், இப்போ அப்புறமா கேட்டு வாங்கிட்டு இருங்க.
இப்போ 3 பஞ்சமிக்காக தொடர்ந்து சுமுக்கி வாராகின்னு ஒரு புதிய ஹோமத்தை, எங்கேயுமே நடக்காத ஒரு ஹோமத்தை சொல்லியிருக்காங்க.
ரொம்ப விசேஷமா நம்ம ஆலயத்துக்கு முதல் முறையா வாராகிக்கு இன்னைக்கு கவச்சம்.
3 பஞ்சமிக்குமே என்னால் கலந்துக்க முடிஞ்சது ரொம்ப சந்தோஷம். அது வாராகியோட அருள் தான். இந்த கோயிலை பற்றி நான் கேள்விப்பட்டதுலேருந்து ஒரு ஒரு பஞ்சமிக்கும் இங்கே வந்து நாங்கள் வந்து குருஜியோட ஃபாலோவராக இருக்கும்போது டெய்லி அந்த மாதிரி மெசேஜ் வருது, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
ரொம்ப நாள் குருஜியோட ஆசை அந்த கவச்ச சாத்தணும்னு. அதுக்கு குருஜியோட ஃபாலோவர் நிறைய பேர் கைங்கரியம் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு அந்த திவ்யமான அலங்காரத்தை நம்ம கண்ணால பார்க்க போறோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து நமக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே இதனுடைய பலன் கிடைக்கணும்னு குருஜி இந்த ஹோமத்தை பண்ணுறாங்க.
இன்னும் அந்த கவச்சத்தோட வேலைப்பாடுகள் இன்னும் பூர்த்தி ஆகல, இருந்தாலும் இன்னைக்கு சாத்தி ஆகணும்னு கொண்டு வந்திருக்கு.
நான் ஒரு வருஷமாக குருஜியோட ஃபாலோவராக இருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
அம்பாளுக்கு இன்னைக்கு சாத்தி முதல் முறையா தரிசனம் பண்ண போறோம்.
என் பெற்ற இன்பம் பெருகை வையகம். எல்லாரும் இந்த கோயிலுக்கு வரணும், எல்லா பலனையும் பெறணும்.
அதனால வந்திருக்க எல்லாருமே அம்பாள் இன்னைக்கு ஒவ்வொரு பஞ்சமிலையும் பலதரப்பட்ட அலங்காரத்துல அம்பாளை தரிசனம் பண்ணுவோம்.
ஒரு ஒரு வீடியோலையும் குருஜி சொல்லுவாங்க, நமக்கு வந்து இது முக்கோணம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வாராகி அம்மா இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நரசிம்மர் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் ஆஞ்சநேயர் இருப்பாங்க.
இன்னைக்கு அம்பாளுக்கு முழு கவச்சத்தோட அம்பாள் நமக்கு தரிசனம் கொடுத்து பூரண அனுகிரகம் நமக்கு கிடைக்க போகுது.
3 பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு ஒரு சக்தி அதிகம். ஸோ இந்த கோயிலோட பேர் செல்வ கணபதி கல்யாணராம பெருமாள் கோயில்னு.
அதனால எல்லாரும் இருந்து நிதானமா அம்பாளை சேவிச்சுட்டு குருஜி சொன்ன அந்த கருமஞ்சள் பிரசாதத்தை வாங்கிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போய் பூரணமான அனுகிரகத்தை பெறணுன்றதுக்காக தான் அரும்பாடுபட்டு ஒவ்வொரு மாதமும் பிரஸ்னம் பார்த்து என்ன உத்தரவு என்ன பூஜை பண்ணா.
ரொம்ப பழமையான கோயில். எல்லாரும் வரணும், இது இறைவன் அருள் பெரியணும், வாராகியோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகின்றது பிப்ரவரி மாதம் அவங்க கும்பாபிஷேகம் பண்ணதுலேருந்து இந்த கோயிலுக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.